அன்பான உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள். அன்பு ஒன்றே அனாதை சேனல்லேருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது படித்ததில் பிடித்தது. வாங்க பார்ப்போம். மனைவியின் முன் 10 நிமிடம் உட்காருங்கள், வாழ்க்கை மிகவும் கடினமாக இருப்பதாக உணர்வீர்கள். குடிகாரனுக்கு முன் 10 நிமிடம் உட்காருங்கள், வாழ்க்கை மிகவும் எளிதானது என்பதை உணர்வீர்கள். அரசியல்வாதி முன் 10 நிமிடம் உட்காருங்கள், நீங்கள் படித்தவை அனைத்தும் பயனற்றவை என்று உணர்வீர்கள். ஆயுள் காப்பீட்டு முகவர் முன் 10 நிமிடம் உட்காருங்கள், இறப்பது நல்லது என உணர்வீர்கள். வணிகர்களுக்கு முன் 10 நிமிடம் உட்காருங்கள், உங்கள் வருமானம் மிகவும் குறைவாக இருப்பதை நீங்கள் நிச்சயம் உணர்வீர்கள். விஞ்ஞானிகளுக்கு முன்பாக 10 நிமிடம் உட்காருங்கள், உங்கள் சொந்த அறியாமையின் மகத்துவத்தை நீங்கள் உணர்வீர்கள். நல்ல ஆசிரியருக்கு முன் 10 நிமிடம் உட்காருங்கள், மீண்டும் ஒரு மாணவனாக மாற வேண்டும் என்று நினைப்பீர்கள். ஒரு விவசாயி அல்லது தொழிலாளியின் முன் 10 நிமிடம் உட்காருங்கள், நீங்கள் போதுமான அளவு உழைக்கவில்லை என்பதை உணர்வீர்கள். ஒரு சிப்பாயின் முன் 10 நிமிடம் உட்காருங்கள், உங்கள் சொந்த சேவைகளும் தியாகங்களும் அற்பமானவை என்பதை நீங்கள் உணர்வீர்கள். சாதுக்கள் மற்றும் சன்னியாசிகளுக்கு முன் 10 நிமிடம் உட்காருங்கள், அனைத்தையும் தானமாக கொடுக்க வேண்டும் என்று உணர்வீர்கள். ஆனால் முடியும் போதெல்லாம் நல்ல நண்பனிடம் முன் 10 நிமிடம் உட்காருங்கள், உங்கள் வாழ்க்கையை சொர்க்கமாக உணர்வீர்கள். சேரும் இடமறிந்து சேர், நல்லதை நினையுங்கள், நல்லதே நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.